வணக்கம். விவசாய நண்பர்களுக்கு ஒரு முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய செய்தி, உலக அதிசயம், அது முற்றிலும் உண்மை. அதாவது காஞ்சிப்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய கண்மாயின் வடிகாலில் வரக்கூடிய ஆறு ஒருபோக்கி கிராமத்திற்கும் காஞ்சிப்பட்டி வயலுக்கும் சென்றில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பனை மரத்தில் உலக அதிசயத்தில் இது சிறப்பான ஒரு விஷயம். பனை மரத்தில் பனை நொங்குக்கு உண்டான கிட்டி என்று நம்ம சொல்வோம். அந்த மாதிரி கிட்டி வர பார்த்துருக்கோம். ஆண் பனை என்றால் அதில் குச்சி போல உள்ள பாலையை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இப்போது இருக்கின்றது பனைமர கண்டே பாலையாக வரும் காட்சியை வந்து இங்கதான் நாம் முதல் முதலில் காண்கின்றோம். இதுவரையிலும் பனை மரங்களை பாதுகாக்க வேண்டிய மனித குலங்கள் அழித்து வருகின்ற காரணத்தினால் மனிதர்களுக்கு தேவையான அந்த பாலை பாலையாக வராமல் பனை மரக்கன்றுகளாவே மரத்தில் வரும் காட்சியை தற்போது நாம் பார்க்கின்றோம். இதை பற்றி நாம் உணர வேண்டிய ஒரு விஷயம் என்ன என்பது, பனை மரம் மனிதர்களுக்கு பாலையை கொடுத்து பதநீர், கல், பனை நொங்கு, பனங்கிழங்கு, பனங்காய், பனங்கிழங்கு என்பதையெல்லாம் கொடுத்த காலத்தில் நாம் செய்த தவறுகளுக்கு இறைவன் காட்டிய ஒரு பெருங்காட்சி பனை பாலைக்கு பதிலாக பனங்கன்றுகளே உருவாகும் இக்காட்சியை பார்த்து மக்கள் பிரமிக்க வேண்டிய ஒரு சம்பவத்தை காஞ்சிப்பட்டி கிராமத்தில் ஆற்று சென்றில் இருக்கக்கூடிய இந்த பனை மரத்தை உலகமே திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான இந்த காட்சியை அனைவரும் கண்டு மகிழ வேண்டும். இதை சிந்திக்க வேண்டும், சிந்தித்து செயல்பட வேண்டும், பனை மரங்களை வளர்க்க வேண்டும். அதுவே நம்மளுடைய பாதுகாப்புக்கு சிறந்தது. மழையை வர வைக்கவும் மழை நீரை சேகரித்து மண்ணில் நிலத்தடி நீரை சேகரித்து வைப்பதற்கும் பனைமரம் மிகச் சிறந்தது என்பதை சொல்லி தற்சமயம் தற்சமயம் விடைபெறுவது ஆர் பன்னீர்செல்வம், காஞ்சிப்பட்டி என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இவ்வளவு பெரிய ஒரு காட்சி இங்கு கிடைப்பதை பற்றி அனைவரும் பிரமிக்கக்கூடிய ஒரு அற்புதம்.
எட்டாங்கரகம் எடுத்து வந்தோம், எங்கள் மனம் அறிந்தவளே. தாயே எட்டாங்கரகம் எடுத்து வந்தோம் அம்மா, எடுத்து வந்தோம். எங்கள் மனம் அறிந்தவளே அம்மா, அறிந்தவளே. பட்ட துயர் போதும் அம்மா, பக்க துணை மாறும் அம்மா. பட்ட துயர் போதும் அம்மா, பக்க துணை மாறும் அம்மா. எட்டாம் கரகம் எடுத்து.